வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அண்மை தகவலை எங்களால் முடிஞ்ச அளவு கொடுத்துட்ருக்கோம். ஆந்திர அரசியலில் மீண்டும் ஒரு திருப்பம்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஷர்மிளா விரைவில் தலைவராவார் அப்படிங்கிறது லேட்டஸ்ட் நியூஸ். எப்போ வேணாலும் அந்த இது வரலாம். ஏன்னா இந்த கிடுகு ருத்ரராஜ் அவர் தான் காங்கிரஸ் தலைவர் ஆந்திரா. அவர் வந்து அவர் பதவியை ரிசைன் பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிரச்சனையே இல்லாமல் ரிசைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் மேலிடம் வந்து தூக்குறது இல்லாமல் சொல்லியிருங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ரிசைன் பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது ஒன்று. இன்னொன்று, ஷர்மிளா அவர்கள் அவங்க மகனுடைய கல்யாண பத்திரிகையை வந்து நாயுடு, ஜெகன் உள்ளிட்ட எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஷர்மிளா உள்ளே வருவது இன்னைக்கு ஆந்திர அரசியலை எப்படி காங்கிரஸுக்கு புத்துணர்வு அளிக்குமா? நாயுடு, ஜெகன் இவர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க? குறிப்பாக அந்த குண்டூர் உள்ளிட்ட இடங்கள்ல, ராயலசீமாலாம் பெரிய குண்டூர் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த கப்பாஸ் இருக்காங்க. கப்பாஸ் கம்மா ரெண்டு தான் பெரிய கம்யூனிட்டி. இந்த கப்பாஸை குறிவைத்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் முன்னெடுக்குதா? ஏற்கனவே சிரஞ்சீவி கப்பாஸ் அவர் தான் வந்து கட்சியை வந்து காங்கிரஸோட இணைக்கிறார். ஆனால் சிரஞ்சீவியோட தம்பி பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் சிரஞ்சீவி பெருசாக அதுக்கு சப்போர்ட் பண்ணல. என் தம்பின்னு சொல்லுவார்களே, சப்போர்ட் பண்ணல. அப்போ இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஷர்மிளா அவர்களுக்கு பின்னாடி ஜெகன் கட்சியிலேருந்து நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரெட்டி கட்சியிலேருந்து வருவாங்க, ஏன்னா சீட் கிடைக்காதவங்களாம் வருவாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே ஆந்திர மக்கள் காங்கிரஸ் மீது இருந்த கோபம், ஏன்னா அவங்க தானே தெலுங்கானாவை பிரித்து கொடுத்தாங்க, அந்த கோபம் மறைந்து விட்டதா? ஷர்மிளா போடுவது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் ஆந்திர அரசியலை தீர்மானிப்பது ரெட்டி நாயுடு அப்படின்னு வெளிப்படையாக இது வந்து ஆந்திர அரசியல் தெரியாதவங்க சொல்லலாம். சரி, நாயுடு இருக்காருங்க, அப்போ நாயுடு கம்யூனிட்டி அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார், ரெட்டி கம்யூனிட்டி அதிகம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே ஆந்திர அரசியலை தீர்மானிப்பது கப்பாஸ் கம்மா, இந்த ரெண்டு கம்யூனிட்டி தான் மிகப்பெரிய அளவில் அங்கே தீர்மானிக்கிறது. கப்பாஸ்னால் கொஞ்சம் கொஞ்சம் ஏழைகள் மாதிரி இருப்பாங்க, கம்பாஸ்னால் கொஞ்சம் பணம் அதிகமாக உள்ள செல்வந்தர்கள். சிரஞ்சீவி கப்பாஸ். ஆனால் பெரும்பாலான திரை நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பாஸ் தான். கம்பாஸுடைய ஆதிக்கத்தில் தான் இன்றைக்கி திரை உலகமே இருக்குது. அதிலிருந்து ஒருத்தர் வந்தவர் தான் சிரஞ்சீவி, அவர் தான் கொண்டாடினாங்க. அவர் இன்றைக்கும் மெகா ஸ்டார் தான். அவங்க பையன் ராம்சரனும் பெரிய ஸ்டார். பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பி வந்து பவன் கல்யாண், அவரும் பெரிய ஸ்டார். பவன் கல்யாண் தான் ஜனசேனா கட்சின்னு ஒன்று வச்சிருக்கார், பிஜேபியோட கூட்டணியில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நாயுடு அவர்கள், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு ஒன்று, நா நாயுடு அவர்கள்ட்ட வந்து போலீஸ் விசாரணை நடத்தலான்னு ஒரு நீதிபதியும், விசாரணை நடத்தக்கூடாதுன்னு ஒரு நீதிபதி இப்போ தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நாயுடுவை ரெண்டு பெஞ்ச் உள்ள உச்சநீதிமன்றம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரு ஜட்ஜு நாயுடுக்கு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பு, விசாரணை பண்ணக்கூடாது, இன்னொருத்தர் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாரு. திரிவேதி அவர்கள் விசாரிக்கலான் இருக்கார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடு அவர்களுக்கான ஏற்றம் இருந்தாலும் பலவிதமான பிரச்சனைகள் இன்னைக்கு சவிக்குது தவிச்சிட்டு இருக்காங்க நாயுடு கட்சி. ஒரு பக்கம் ஜெகனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், என்னதான் அவர் இருந்தாலும் அந்த ஆட்சி மீதான கோபம் எவ்வளோ நீங்கள் இருந்தாலும் இருக்கும். அப்போ திடீர்னு ஷர்மிளா அவர்கள் உள்ளே வராங்க. ஷர்மிளா அவர்கள் உங்கள் நம்ம ஜெகன் அவர்கள் சிறையில் இருக்கும்போது அவங்களும் ஷர்மிளாவும் அவங்க அம்மாவும் தான் பெரிய அளவுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி போன தடவை ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணமே ஷர்மிளாவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதவி உதவி கொடுப்பாங்க, எந்த பதவியுமே கொடுக்கல. அப்புறம் புத்தாண்டு இந்த நல்ல நாள் போன நாளுக்கெல்லாம் முதல்ல வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதுவும் இல்லை. சமீபத்தில் இப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சு ஜெகனை சந்தித்து அவங்க பையனுடைய திருமண அழைப்பிதழ் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குடும்பத்தில் அந்த சொத்து தகராறு அப்படிலாம் இருந்தால் அவங்க அம்மாவும் பிரிஞ்சு வந்துட்டாங்க, தங்கச்சியும் பிரிஞ்சு வந்துட்டாங்க. மறுபடியும் ஷர்மிளா வருவது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஒட்டுமொத்தமாக அந்த சித்தூர், நெல்லூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டியோட பாப்புலேஷன் அதிகம், ஜெகன்மோகன் ரெட்டியோட பாப்புலேஷன் அதிகம். அந்த பாப்புலேஷன் அவர்கள் அப்படியே ரெட்டிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஷர்மிளாவுக்கு வந்ததுனால் அந்த ஓட்டு பிரியும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குண்டூர் உள்ளிட்ட இடங்களில் கப்பாஸோட ஓட்டு அதிகம். இந்த கப்பாஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில யாருக்கு ஆதரவு, அவங்கவுங்க ஒவ்வொரு இதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கப்பாஸை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் ஷர்மிளா ஈடுபடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கிரவுண்டில் ஏற்கனவே ஷர்மிளா அவர்கள் அந்த தேர்தல் அரசியலை பங்கெடுத்துறதுனால யார் யார் எந்தெந்த குத்துல வெயிட்டாக இருக்கா, எப்படி அவங்கள டார்கெட் பண்ணலாம், இதெல்லாம் அறிந்தவர் ஷர்மிளா. ஏன்னா ஏற்கனவே ஜெகன்மோகன் கட்சியில் இருந்ததுனால நாயுடு கட்சியில் ஆளும் தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியிலையும் ஆள் தெரியும், எம்பி எம்எல்ஏ எல்லாத்தையும் தெரியும். அப்படிப்பட்ட சொல்ல அவரை இறக்கி விட்டு ஃபுல் பவர் கொடுத்தா, ஏன் இதை சொல்கிறேன்னா கரெக்டாக கடுகு துரைராஜ் ரிசைன் பண்ணுறாரு, ஷர்மிளா அவங்கள்ட்ட உள்ளே வந்து சேர்றாங்க. அப்படிங்கும்போது விரைவில் அவங்களுக்கு தலைவர் பதவியை கொடுத்து ராஜசேகர் ரெட்டி இருந்த இமேஜை மறுபடியும் கொண்டு வரணுங்கிறது இன்னைக்கு வந்து காங்கிரஸுடைய திட்டம். இதில் ஜெகன்மோகனுக்கு என்ன நெருக்கடி? எவ்வளவுதான் ஜெகன் வந்து அப்பா பேரை சொல்லிட்டு இருந்தாலும் இன்னைக்கு நாயுடு அவர்களை சிறையில் போட்டது ஒரு பெரிய கோபம் இருக்குது. நாயுடு ஜெகன் ரெண்டு பேரும் மோசம்பா அப்படின்னு புதுசாக ஏன் நினைக்கக்கூடாது? ஏற்கனவே தெலுங்கானாவை பிரித்து கொடுத்து ஆயிடுச்சு. பு இளம் வாக்காளர் இருக்காங்க, அவர்களை கவரும் விதமாக ராகுல் காந்தி, ஷர்மிளா இவங்களெல்லாம் போட்டு ஒரு புதுவிதமான முயற்சியை காங்கிரஸ் எடுத்துக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இது ஒரு புது முயற்சி தான். ஒன்றுமே இல்லாததுக்கு ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதாவது ஒன்று வரும். இப்போ என்ன ஆகி போச்சு நிலவரம்? ஷர்மிளா உள்ளே வராங்க. ஏற்கனவே அங்கே அந்த ஏரியாவில் வந்து அந்த ஆந்திரா முழுக்க ஃபேமஸாக இருக்கும் விஜயசாந்தி. விஜயசாந்தி வந்து ஆந்திராவில் ஒர்க் அவுட் ஆகாது, தெலுங்கானாவில் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் சிரஞ்சீவியோட எஃபெக்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் சிரஞ்சீவி இந்த கப்பாசின மக்களை குறிவைத்து காங்கிரஸ் இனிமேல் காயை நவுத்தும். குறிப்பாக அந்த ராயலசீமா பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நாயுடு அவர்களுக்கு ஆதரவு அதிகம். கம்பா இன்னும் குறிப்பாக சொன்னால் கம்பாஸ் முழுக்க முழுக்க இன்றைக்கி ஆதரவு வந்து நாயுடு அவர்களுக்கு, இந்த உயர் உயர் ஜாதியில் இருக்கக்கூடியவர்கள், உயர் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். இன்றைக்கும் அவர் சிறைக்கு போகும்போது ஐடியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பெரிய ஒரு ரேலி நடத்துனது நமக்கு தெரியும், இவர் தான் சிற்பி அப்படின்ட்டு.
என்ன ஒரு நாயுடுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சுன்னா, ஒம்பது சதவீத முஸ்லீம்கள் இருக்காங்க மொத்தமாக. இன்னைக்கு அவங்க எப்பயுமே காங்கிரஸுக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் தான் போடுவாங்க, ஜெகனுக்கும் போடுவாங்க, இவனுக்கும் போடுவாங்க. என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா, நாயுடுக்கு போடலான் இருந்தது. இப்போ ஒரு சிறையில் இருக்கும்போது அவங்க பையன் போய் அமித்ஷா போய் பார்த்தார். அது பிஜேபி தலைவி புரந்தேஸ்வரி ரிலேஷன், ரெண்டு பேர் போய் பார்க்குறாங்க போது அந்த இஸ்லாமிய வாக்குகள் போயிடுச்சு. இஸ்லாமிய வாக்குகள், கப்பாசின வாக்குகள் ரெண்டையும் குறி வச்சு இன்றைக்கி காங்கிரஸ் காயை நவுத்திட்டு இருக்குது. குறிப்பாக கப்பாஸில் பாதி பேர் ஓட்டு போட்டாவே போதும் இன்றைக்கி காங்கிரஸுக்கு. அதற்கு அந்த சமுதாய தலைவர்களை சந்தித்து பேசவும் ஒரு பெரிய யாத்திரை தொடங்கும் இன்றைக்கி ஷர்மிளா முயற்சி பண்ணாங்க. அவங்க அவங்க மகன் கல்யாணத்துக்கு பின்னாடி போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் வரக்கூடிய நிலைமையில் ரெண்டும் ஒன்றா தான் வருது ஆந்திராவில். அப்போ தேவையில்லாமல் ஒரே நேரத்தில் என்ன பண்ணுவார் ஜெகன்? மட்டும் தனியாக நின்று சமாளிக்க முடியுமா? இன்னும் குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிருப்தின்னு இருக்காங்க. அந்த அதிருப்தியாளர்கள் லிஸ்ட்டை எடுத்து அவங்களெல்லாம் தூக்கிட்டு புது ஆளை போடணும்னு ஜெகன் நினைக்கிறார். ஷர்மிளா வந்ததுனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னடா அவங்ககிட்ட போகிறோம், இந்த ஆப்ஷன் வந்து சசிகலாவை போட்டு காங்கிரஸ் ஒரு பெரிய டஃப் கொடுத்துக்குது. உதாரணமாக ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ராஜசேகர் ரெட்டி அவர்கள் இறக்குறாரு. இறந்த உடனே அவங்க பையன் கேட்குறாரு, ஜெகன்மோகன் ரெட்டி நான் எனக்கு வந்து அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு தான் சொன்னாங்க, அவர் தான் முதலமைச்சர் ஆக போகிறாரு. சத்தமே இல்லாமல் ரோசையாவை முதலமைச்சர் ஆகிறார். ராஜசேகர் ரெட்டி அவங்க அவங்க கவர்மெண்ட்டில் இருந்த அமைச்சராக இருந்த ரோசையா டக்குன்னு அங்கே முதலமைச்சராக. இது இவரால் ஏற்றுக்க முடியாது ஜெகன்மோகன் ரெட்டி. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப போராடுறாரு. அப்புறம் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். தனி கட்சி ஆரம்பித்த உடனே அவர் மேலே நிறையா கேஸ் இருக்குது. கேஸை காங்கிரஸ் போடுது, கேஸ் போட்டு தான் உள்ளே வைக்குது. அவாலா கேஸ்ல நிறைய பேர், இன்னும் குறிப்பாக இந்தியாவிலேயே அதிக சொத்து கணக்கை காட்டின எம்எல்ஏல கமல்நாத் ஒருத்தர், இவர் ஒருத்தர். அந்த அளவுக்கு பெரிய சொத்து உள்ளவர், நிறைய கேஸ் இருக்குது. அவாலா கேவலன்னு ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் அவங்க ஜ ஷர்மிளா ரெண்டு பேரும் தான் அப்போ பிரச்சாரம் போகிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், நாயுடு அவர்களை எதிர்த்து அன்னைக்கு பிரச்சாரம் பெரிய லெவலுக்கு போகிறாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே காங்கிரஸ் வந்து பிரச்சனை பண்ணுது, இன்னொரு பக்கம் நாயுடு. இந்த ரெண்டு பேருக்கு நடுவுலையும் அவங்க அம்மாவும் பொண்ணும் போய் ஜெயிக்க வச்சாங்க ஜெகனை. ஜெகன் என்ன நினைச்சார், வந்த உடனே பதவி கிதவி கொடுத்தோன்னா சிக்கல் வந்துடும். எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்கள், நம்ம மறுபடியும் தொடர்ந்து இதை அடி அடிக்கடி வலியுறுத்திட்டு இருக்கோம். அப்பா பையன் அங்கேயே பிரச்சனை இல்லாமல் இந்த சொந்தக்காரங்க பெரியப்பா தங்கச்சி கிங்கச்சின்னு எல்லா இடத்துலையும் பிரச்சனை. நீங்கள் பாருங்களேன், எந்த முதலமைச்சராவது அவங்க தங்கச்சியை வளர்றதை விரும்புவாரா? எல்லா ஸ்டேட்லையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் சரத்பவார் அவங்க பொண்ணை தான் விரும்புவார். ஏன்னா அவங்க பொண்ணு தான் அடுத்த தலைவர் ஆகணும்னு நினைப்பார். அவங்க பெரியப்பா அக்கா பையனா அந்த இவர் அஜித் பவார், அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. சொந்த பிள்ளைங்க வேற, என்ன இருந்தாலும் சித்தப்பா பிள்ளைங்க வேற. சொந்த பிள்ளைங்கள்லேயே அண்ணன் தங்கச்சிக்குள்ளே சண்டை வரும். பதவி ஆசை அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் காரணம்னு கடு காலங்காலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷர்மிளாவை வந்து ஜெகன் ஒதுக்கி வச்சது வியப்பே இல்லை. அவருக்கு தெரியும் தேவையெல்லாம் வந்தால் நமக்கு பிரச்சனை வந்துருவாங்க அப்படின்ட்டு. அவருக்கு என்ன நோக்கம், இப்போ ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பொண்ணுல யார்கிட்டயோ ஒருத்தர் கட்சி கொடுக்குன்னு அவர் யோசிப்பார். அவருக்கு ஒன்றும் வயசாயில்லைன்னு இருப்பார்.
ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, ஜெகன்மோகனுக்கு இப்போ என்ன சிக்கல்னா, அதிருப்தியாளர்களுக்கு நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நேராக விட்டு பேசுவாங்க. இன்னொரு பக்கம் ஜெகனுக்கு மொத்தமாக வாக்களிக்கக்கூடிய ரெட்டி இனம், அந்த ரெட்டி இனம் பிளவுபடும். ரெட்டி இனம் பிளவு. அது இல்லாமல் கப்பாஸ்ட்டை போய் பேசுறது, இவங்க கம்மா விட்டுட்டாங்க. ஏன்னா கம்மாஸ் கண்டிப்பாக நாயுடு அவர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டு சர்வே நடத்துனது கூட கம்மாஸ் எப்பயும் போலயே நாயுடு அவர்கள் தான். கம்மாஸும் கப்பாஸும் ஒன்று சேர மாட்டாங்க. கப்பாஸ் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு புறக்கணிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் சிரஞ்சீவி வந்து அதை வாக்கு அறுவடை பண்ணார். சிரஞ்சீவி காங்கிரஸுக்கு போனார். இப்போ என்ன சிரஞ்சீவிக்கு ஒரு பிரச்சனைனா, இந்த பிரிவு வந்து அவரால் இது பண்ண முடியல. பிரிவு தான் எல்லாருக்கும் பிரச்சனை. தெலுங்கானா பிரித்து கொடுத்தது நல்லதுன்னு யாராலையும் பேச முடியாது. அது காங்கிரஸ் செஞ்ச வரலாற்று பிழைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வரலாற்று பிழையை செஞ்சதுனால தெலுங்கானாலையும் வரல, க ஆந்திராலையும் வரல காங்கிரஸ். அதை வந்து சந்திரசேகர் அறுவடை பண்ணிட்டார். இப்போ அங்கே தெலுங்கானாவில் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, காங்கிரஸ்குள்ள பெரிய பலம் தெலுங்கானாவில் ஜெயிச்சது. இவ்வளவு நாள் வந்துச்சிட்டாங்க. இப்போ ரேவந்த் ரெட்டி வந்துட்டார். அதே மாதிரி நாங்கள் போனது இப்போ என்ன மக்கள் நினைப்பாங்க, ஆனது ஆகி போச்சுங்க. இப்போ என்ன நீங்கள் நினைக்கிறோம், விடுதலை புலிகள். ஏங்க விடுதலை புலிகள்லாம் பழைய கதைங்க. சும்மா விடுதலை புலிகள் காங்கிரஸ் காங்கிரஸ் நீங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை எடுபடுமா? உச்சத்தில் இருக்கும்போது எடுபடலை, இப்போ எடுபடாது. அதே வார்த்தை தான். இனிமே போயிட்டு நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து பிரித்து கொடுத்துருச்சு, நம்ம வந்து தெலுங்கானா ஆந்திரா உடைச்சிருச்சுன்னா எல்லா நேரத்திலும் எல்லா நேரத்திலும் பிரய பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லா கட்சியும் வரலாற்று பிழை செய்யத்தான் செய்வாங்க. ஏன் சீக்கியர்களுடைய பொற்கோயிலுக்குள்ளே வந்து இந்திரா காந்தி படை அனுப்புனாங்க, என்னாச்சு? அதனால் ஒரு உயிர் இழந்தார். அதற்கு பிறகு பஞ்சாப்ல வந்து இனிமேல் காங்கிரஸே வராதுன்னு சொன்னாங்க. வந்ததா இல்லையா காங்கிரஸ்? ஏன் வந்தது? அதனால் மர மர மறத்தல் அப்படிங்கிறது மனிதனுடைய இயல்பு. அதையும் தாண்டி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுனால மறந்துடுவாங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒருத்தருடைய கோட்டையாக இருக்கும், அடுத்து மாறும். உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கோட்டையாக இருந்துச்சு. நீ என்ன காங்கிரஸோட நிலைமை அங்கே? ஒரு காலத்தில் காமராஜர் ஐயா இருக்கும்போது இங்கே காங்கிரஸ் எப்படி இருந்தது? ஏன் மூப்பனார் ஐயா இருக்கும்போது இருந்தது, வாழப்பாடி ராமமூர்த்தி ஐயா இருக்கும்போது இப்போ காங்கிரஸோட நிலைமை என்ன? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணன் தங்கச்சி சண்டையாக போச்சு. இப்போ ஜெயிக்க போது அண்ணனா தங்கச்சா? இதில் என்னென்னா, தங்கச்சியுடைய கூட்டு சேருவாரா நாயுடு? சேர முடியாது, ஏன்னா பவன் கல்யாண் இருக்கார். அண்ணனும் சேர முடியாது தங்கச்சியோட. அப்போ அண்ணன் என்ன பண்ணும், அண்ணனுக்கும் அதாவது ஜெகனுக்கும் நாயுடுக்கும் இல்லை போட்டியில். இப்போ மூணாவதாக ஷர்மிளா வராங்க. ஷர்மிளா என்ன குறிப்பிட்டு பண்ணுறாங்க, கப்பாசை முன்னிறுத்தி அவங்க அரசியல் பண்ண போகிறாங்க. நாயுடுகிட்ட பாயிண்ட்டை உடைக்க போகிறாங்க. ஏற்கனவே கம்மாஸ் ஓட்டு அப்படியே நாயுடு விழுந்துடும். நாயுடுக்கு என்ன பிரச்சனைனா, நாயுடு ரொம்ப வேகமாக பண்ணாருன்னா அவர் மேலே நிறைய கேஸுக்கு எடுத்து விட்ருவாங்க இப்போ ஜெகன். இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் ஜெகனுக்கு ஒரு டென்ஷன், அடுத்து நம்ம முதல்வர் ஆகணும்னு. நாயுடு இதான் அவர் சொல்லிட்டார். நாயுடு அழுதுகிட்டே வேற சொன்னார். சட்டசபையில் அழுதுகிட்டு சொன்ன வரலாறு. எப்படி பார்த்த நாயுடு சட்டசபையில் அழுதுகிட்டே என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, இனிமேல் அந்த அவைக்கு வரதுனால நான் முதலமைச்சராக தான் வரும்னு சொல்லிட்டார். இந்த தடவை முதலமைச்சராக இல்லைன்னா அரசியல் வாழ்க்கையே அவுட். அப்போ நாயுடுக்கு ஒரு ப்ரெஷர், இங்கே இருக்கக்கூடிய ஜெகனுக்கு ஒரு ப்ரெஷர், ஷர்மிளாவுக்கு ப்ரெஷரே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் எப்படி எம்பி எலெக்ஷனில் ஒருவேளை இங்கே தோத்தாலும் காங்கிரஸ் மேலாச்சு வந்தால் ஓட்டிடுவாங்க, இல்லைன்னா அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம், ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போங்கிற ட்ரையை பண்ணுறாங்க. இது வெற்றி பெறுமா இல்லையா தெரியல. ஆனால் எழுதக்கூடியவங்கெல்லாம் பார்த்தா மக்கள் ஏன் ஒரு மாற்று சிந்தனைக்கு வரக்கூடாது. எப்படி வந்து தெலுங்கானாவில் வந்த மாதிரி ஏன் வரக்கூடாது? பெரும்பாலானவங்க கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. கண்டிப்பாக நாயுடு மோசம் அப்படின்னு யார் சொல்கிறது? ஜெகன். ஜெகன் மோசம்னு யார் சொல்கிறது? நாயுடு. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. நடுவில் என்ன பண்ணுவாங்க? முஸ்லீமும் கம்பாசும் இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான காய் நவுத்தப்பட்டு இருக்கிறது. இன்னும் குறிப்பாக ரெண்டு கட்சியிலேருந்தும் ஆளை இழுக்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் வேகமாக செய்யும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மாதிரி ஃபண்டு இருக்குது, பக்கத்து ஸ்டேட்லேருந்து ஃபண்டு வருது, ரேவந்த் ரெட்டிலேருந்து எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் விரைவில் மாற்றம் வருங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.